துலா ராசி அன்பர்களே, உங்களுக்கு மனமார்ந்த வரவேற்பு. இன்றைய காணொளியில் நவம்பர் இருபத்தி இரண்டு ஆம் தேதிக்கான துலா ராசி தினசரி பலன்களை தெரிந்து கொள்வோம். எனவே இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்திலிருந்து ஆரம்பிப்போம். இன்று மார்கழி மாதம் சுக்ல பட்சத்தில் உள்ள துதியை திதி மாலை ஐந்து மணி பதினோரு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திரிதியை திதி தொடங்கி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாலை வரை நீடிக்கும். கேட்டை நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். பிறகு மூல நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மாலை ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை செயல்படும். சுகர்மா யோகம் இன்று காலை பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு திருதி யோகம் தொடங்கி நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மதியம் வரை தொடரும். ராகு காலம் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒரு நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் இரண்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். குளிகக் காலம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி பத்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜ்யம் இரவு ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். பிரம்ம முகூர்த்தம் கால ஐந்து மணி பதிமூன்று நிமிடம் முதல் ஆறு மணி ஒரு நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் இன்னைக்கு பதினோரு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் காலை ஆறு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். இந்த ஆனந்த அதி யோகத்தில் முசல் யோகம் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை செயல்படும். அதன் பிறகு கத யோகம் ஆரம்பிக்கும். இப்போது சூரியன் மற்றும் சந்திரனின் நிலையை பற்றி பேசுவோம். இந்த சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடத்துக்கு ஆகும் மற்றும் சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடத்துக்கு ஆகும். சந்திர உதயம் காலை எட்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு ஆகும் மற்றும் சந்திர அஸ்தமனம் மாலை ஏழு மணி ஐந்து நிமிடத்துக்கு ஆகும். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருக்கிறார். சந்திரன் இன்று மாலை நாலு மணி நாற்பத்தி ஆறு நிமிஷம் வரை விருச்சிக ராசியில் இருப்பார். அதன் பிறகு தனுசு ராசியில் நுழைவார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் ஆறு. இப்பொழுது இன்றைய துலா ராசி தினசரி பலன்களை தொடங்குகிறோம். இன்றைக்கு உங்கள் முன் சில சவால்கள் வரலாம். ஏனென்றால் உங்கள் வேலைகளை முடிக்க உங்களுக்கு குறைந்த வளங்களே இருக்கும். ஆனால் கவலை வேண்டாம். நாளின் இறுதிக்குள் நீங்கள் விரும்பிய வேலையும் தேவையான சாதனங்களும் இரண்டும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இயல்பிலேயே கடின உழைப்பாளி மற்றும் பொறுப்புகளுடன் உங்கள் சுதந்திரத்தையும் அனுபவிக்கக்கூடியவர். ஆரோக்கியம் தொடர்பான சிறிய பிரச்சனைகள் உங்கள் கவனத்தை திசை திருப்பலாம். எனவே குடும்ப வரலாறு மற்றும் உங்கள் உணவு பழக்கத்தில் கவனம் செலுத்துவது பயனுள்ளதாக இருக்கும்.
முதலீடு செய்யும்போது யோசித்து நடவடிக்கை எடுங்கள். என்றால் உங்கள் திறமையும் உழைப்பும் வேலையில மதிப்புமிக்கதாக நிரூபிக்கப்படும். நீங்கள் ஏதேனும் சிறிய அவமானம் அல்லது நிராகரிப்பை உணர்ந்தால் சூழ்நிலைகள் விரைவில் மாறலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்று உங்கள் மனம் இரக்கம் உள்ளதாகவும் உணர்ச்சி வசப்பட்டதாகவும் இருக்கும். எனவே முடிவுகளை எடுப்பதில் அவசரம் வேண்டாம். உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். உணர்ச்சிகளை கட்டுக்குள் வைத்திருங்கள் மற்றும் வாகனம் ஓட்டும் பொழுது சிறப்பு கவனம் செலுத்துங்கள். வாழ்க்கை எப்பொழுதும் புதிய வாய்ப்புகளை கொடுக்கிறது. எனவே பொறுமையாக இருங்கள் மற்றும் உங்கள் ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சியை கவனித்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு யோசித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய நாள். ஏனென்றால் அவசரம் அல்லது பொறுமையின்மையால் ஒரு நெருங்கியவருடன் மனக்கசப்பு ஏற்படலாம். ஏதேனும் முக்கியமான முடிவு எடுக்க வேண்டியிருந்தால் நேரம் எடுத்து யோசியுங்கள். ஒரு செய்தி அல்லது தகவலால் உங்கள் மனம் கலங்கலாம். ஆனால் அதே சமயம் நீங்கள் ஒரு நண்பருக்கு உதவ முன்வருவீர்கள் மற்றும் அதை மகிழ்ச்சியுடன் செய்வீர்கள். வேலைகளை தள்ளி போடும் பழக்கம் இன்று நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். எனவே ஒவ்வொரு பொறுப்பையும் சரியான நேரத்தில் முடிக்கவும். தொழிலில் ஏதேனும் பிரச்சனை இருந்திருந்தால் அதற்கு இன்று தீர்வு கிடைக்கலாம் மற்றும் உங்கள் விவேகமான நடவடிக்கைகள் லாபகரமானதாக நிரூபிக்கப்படும். இன்று சில செல்வாக்கு மிக்க நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கலாம். இதனால் உங்கள் வேலையில் புதிய வாய்ப்புகள் மற்றும் அனுபவங்கள் கிடைக்கும். புதிய முயற்சிகள் மற்றும் திட்டங்கள் உங்களை வெற்றியை நோக்கி இட்டுச் செல்லும். உங்கள் உழைப்பின் பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். பங்குச் சந்தை அல்லது லாட்டரி போன்ற விஷயங்களில் முதலீடு செய்பவர்கள் லாபத்தை உணரலாம். ஆனால் எந்த ஒரு அபாயகரமான நடவடிக்கையிலிருந்தும் விலகி இருங்கள். ஏனென்றால் அது பின்னர் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். உங்க கவனமும் உற்சாகமும் இன்று உங்கள் வேலைகளை வலுப்படுத்தும் மற்றும் இளைஞர்கள் தொழிலில் ஒரு சாதனையால் மகிழ்ச்சியையும் தன்னம்பிக்கையையும் பெறுவார்கள். நேர்மறையான அணுகுமுறையும் விவேகமும் இன்று உங்கள் நாளை சிறப்பானதாக மாற்றும். இன்றைய நாள் உணர்ச்சிகளின் ஏற்ற இறக்கம் மற்றும் உணர்திறனால் நிறைந்திருக்கும். அங்கு குடும்பத்தில் ஒரு பழைய பிரச்சனை குறித்து ஆழமான உரையாடல் நடக்கலாம். விருந்தினர்கள் அல்லது வெளிப்புற சூழ்நிலைகளால் சிறிது தொந்தரவு அதிகரிக்கலாம். ஆனால் பெரியவர்களின் அனுபவ ஆலோசனைகள் குழப்பம் மற்றும் தடுமாற்றத்தை போக்கும். நிதி விஷயங்களில் குழப்பம் உணரப்படலாம். இருப்பினும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குழந்தைகளின் ஆர்வங்கள் உங்களுக்கு புதிய பார்வையை மற்றும் சிந்தனையை அளிக்கும். வீட்டின் சூழல் சில சமயங்களில் அமைதியாகவும் சில சமயங்களில் பரபரப்பாகவும் இருக்கும் மற்றும் ஒரு கனவு அல்லது குறிப்பால் உங்கள் முடிவுகளில் தாக்கம் ஏற்படலாம். எனவே இன்னைக்கு உங்கள் உள்ளுணர்வை நம்புங்கள். படைப்பு அல்லது உளவியல் துறையுடன் தொடர்புடையவர்கள் சுய பரிசோதனை மற்றும் புதிய யோசனைகளுக்கு உத்வேகம் பெறுவார்கள். பணியிடத்தில் குழப்பம் அல்லது தவறான புரிதல் ஏற்படலாம். எனவே தெளிவான மற்றும் கவனமான தொடர்பு அவசியம். கலை, நடிப்பு அல்லது எழுத்தில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு புதிய உத்வேகம் மற்றும் படைப்பாற்றலுக்கான நாள். வேலை செய்பவர்கள் உயர் அதிகாரிகளின் மனநிலையை புரிந்து கொண்டு முடிவுகளை அவசரத்தில் எடுக்க வேண்டாம். காதல் உறவுகளில் இந்த நிச்சயமற்ற தன்மையும் ஆழமும் இரண்டும் கலந்திருக்கும். மேலும் துணையின் உணர்வுகளை புரிந்து கொள்வது சவாலாக இருக்கலாம். திருமணமானவர்கள் இன்று உணர்ச்சி வசப்பட்ட மற்றும் விவேகமான அணுகுமுறையால் உறவுகளில் இணக்கத்தை பராமரிக்கவும். இன்றைய நாளில் உங்கள் வார்த்தைகளும் நடத்தையும் எந்த ஒரு உறவின் திசையையும் மாற்றலாம். எனவே உங்க பேச்சை யோசித்து வையுங்கள். ஒரு பழைய காதலரின் நினைவு திடீரென மனதை அலைக்கழிக்கலாம். இந்த நேரத்துல கவனமாக இருப்பது அவசியம். மத்தியத்துக்கு பிறகு சூழ்நிலைகள் சற்று சவாலாக இருக்கலாம். குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் அல்லது நிதி விஷயங்களில் பதற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் சுய பரிசோதனை மற்றும் சிந்தனை செய்வது பயனுள்ளதாக இருக்கும். குடும்ப விஷயங்களில் அதிக தலையிட வேண்டாம். ஏனென்றால் அதனால் உறவுகளில் கசப்பு ஏற்படலாம். காதல் வாழ்க்கையை பற்றி பேசினால் திருமண உறவுகள் இன்று சமநிலையுடனும் வலுவாகவும் இருக்கும். ஆனால் குறிப்பாக பெண்கள் எதிர்பாலினத்துடன் பழகுவதில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். இன்றைக்கு நீங்கள் நம்பிக்கையுடனும் இராஜதந்திர அணுகுமுறையுடனும் இருக்கிறீர்கள். எனவே குடும்பம் அல்லது உறவுகளின் எந்த ஒரு சவாலையும் எளிதாக சமாளிக்க முடியும். உங்கள் துணை ஏதேனும் ஒரு பழைய புகார் அல்லது தவறான புரிதலுடன் வந்தால், உங்கள் அனுதாபம் மற்றும் புரிதல் அதை தீர்த்து வைக்கும் மற்றும் உறவு மேலும் வலுவாகும். உங்கள் கவர்ச்சி கடினமான சூழ்நிலைகளிலும் பாராட்டுகளை பெறுகிறது. வாழ்க்கையில் சலிப்பை போக்கவும், உறவுகளில் மகிழ்ச்சியை அதிகரிக்கவும் இன்னைக்கு உங்கள் வேலையிலிருந்து சிறிது ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் துணையுடன் நேரம் செலவிடுங்கள் மற்றும் இந்த மறக்க முடியாத தருணங்களை சேமித்துக் கொள்ளுங்கள். இன்று உங்களுக்கு ஒரு நெருங்கியவரின் திடீர் உடல் நலக்குறைவால் அதிர்ச்சி ஏற்படலாம். இதனால் உங்கள் மனம் உணர்ச்சி வசப்பட்டதாகவும் கலக்கமடையவும் இருக்கும். இத்தகைய சூழ்நிலையில் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருங்கள் மற்றும் முக்கியமான முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு உங்கள் மனசாட்சியின் குரலை கேளுங்கள். அன்றாட வழக்கத்திலிருந்து சலிப்பு ஏற்படலாம். எனவே உங்கள் வாழ்க்கை துணையுடன் சிறிது நேரம் செலவிடுங்கள் மற்றும் அவர்களுடன் பேசி மனதை இலகுவாக்குங்கள். காதல் தான் ஒவ்வொரு காயத்தையும் ஆற்றும் மருந்து என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தொழில் விஷயத்தில் இன்று ஒரு நெருங்கியவர் அல்லது சக ஊழியர்களுடன் தொடர்புடைய பிரச்சனை மற்றும் சமீபத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் உங்களுக்கு சிறிது கவலையை தரலாம். ஆனால் அதே சமயம் புதியவர்களை சந்திக்கவும் மற்றும் சம்பாதிக்கப்படாத வருமானத்துக்கான வாய்ப்புகளும் சாம்னே வரும். இன்று செய்ய வேண்டிய வேலையை தள்ளி போடாதீர்கள். ஏனால் இந்த நேரம் மீண்டும் கிடைக்காது.
உணர்ச்சிகள் மற்றும் தயாளத்தின் தாக்கத்தில் எந்த ஒரு முக்கியமான முடிவையும் எடுக்க வேண்டாம். மாறாக நம்பகமானவர்களிடமிருந்து ஆலோசனை கேளுங்கள். வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்கள் மற்றும் போதையிலிருந்து விலகி இருங்கள். ஏனென்றால் பெரிய ஆபத்து நஷ்டத்தை ஏற்படுத்தி முழு திட்டத்தையும் தோல்வி அடையச் செய்யலாம். தொழில்முறை நிலையில் உங்கள் கவர்ச்சி எளிதாக கவனத்தை ஈர்க்கிறது. நீங்கள் உங்கள் வேலைகளில் அசல் தன்மை மற்றும் புதிய சிந்தனைக்கு எப்போதும் தயாராக இருக்கிறீர்கள். இதனால் உங்கள் முயற்சிகள் பாராட்டப்படுகின்றன. இன்று உங்கள் முடிவெடுக்கும் திறன் பாரபட்சமின்றி மற்றும் தெளிவான சிந்தனையால் பாதிக்கப்படும். இதனால் சக ஊழியர்கள் மற்றும் நண்பர்களுடன் இணக்கம் எளிதாக இருக்கும். உங்கள் தாராள மனப்பான்மை மற்றும் நேர்மறையான அணுகுமுறை நீண்ட கால உறவுகளை வலுப்படுத்துகிறது மற்றும் உங்கள் பிணையத்தை வளப்படுத்துகிறது. உங்கள் எண்ணங்களை நேர்மையாக வெளிப்படுத்துவதால் புரிதல் அதிகரிக்கிறது மற்றும் படிப்பு அல்லது வேலையில் அர்த்தமுள்ள முன்னேற்றம் ஏற்படுகிறது. பணியிடத்தில் அதிக நேரம் கொடுக்க வேண்டிய தேவை உள்ளது. உள் அமைப்பு மற்றும் ஊழியர்கள் மீது கவனம் செலுத்துவது முக்கியம். மேலும் உங்கள் திட்டங்கள் அல்லது வியூகங்களை தேவையில்லாமல் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அலுவலகத்தில் ஒரு வேலை குறித்து பதற்றம் ஏற்படலாம். எனவே பொறுமையாக இருங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை வயிறு அல்லது ஹார்மோன் சமநிலையுடன் தொடர்புடைய பிரச்சனைகள் மற்றும் மனப்பதட்டம் தலைவலி அல்லது தலைச்சுற்றலுக்கு காரணமாக இருக்கலாம். தியானம், மந்திர ஜெபம், மெடிடேஷன் அல்லது யோகா போன்ற அமைதியான நடவடிக்கைகள் உங்கள் மனதை நிலைநிறுத்தவும், அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். இன்றைக்கு நான் சனிக்கிழமை என்பதால் ஒழுக்கம், பொறுமை மற்றும் பொறுப்பின் மீது சிறப்பு கவனம் இருக்கும். மதியம் பதினொன்று முப்பது மணிக்கு பிறகு திருதி யோகத்தின் தாக்கம் உங்கள் முடிவுகள் மற்றும் திட்டங்களில் ஸ்திரத்தன்மையை கொண்டு வரும். எனவே இந்த நேரத்திலே தன் நிதி ஏற்பாடுகள், முக்கியமான திட்டங்கள் மற்றும் வேலைகளின் கட்டமைப்பை தயாரிப்பது பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்துக்கு பிறகு சந்திரன் தனுசு ராசியில் நுழையும் பொழுது புதிய வாய்ப்புகள், விரிவாக்கம் மற்றும் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இந்த நேரத்துல புதியவர்களை தொடர்பு கொள்வது, எதிர்கால திட்டங்களில் வேலை செய்வது மற்றும் முன்னேற்றத்துக்கான உறுதியான நடவடிக்கைகளை எடுப்பது லாபகரமானதாக இருக்கும். காலை அமிர்த காலத்தில் பிரார்த்தனை அல்லது தியானம் செய்வது மன அமைதி மற்றும் நாளின் நேர்மறையான தொடக்கத்துக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு நேர்மாறாக ராகு காலம், அதாவது காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் முதல் பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை எந்த ஒரு முக்கியமான வேலை, முதலீடு அல்லது பரிவர்த்தனையிலிருந்தும் விலகி இருங்கள். ஏனென்றால் இந்த நேரத்தில் தடைகள் மற்றும் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகம். காலையிலே சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் மனம் சிறிது நிலையற்றதாக உணரலாம். எனவே உணர்ச்சி பூர்வமான அல்லது அவசரத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் இன்று நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். மாலைக்கு பிறகு தொடங்கும் மூல நட்சத்திரம் புதிய தொடக்கங்களுக்கு சாதகமானதாக இல்லை. எனவே எந்த ஒரு புதிய திட்டம், கொள்முதல் அல்லது கூட்டாண்மையை இன்று தொடங்க வேண்டாம். அத்துடன் சனிக்கிழமை இன்று தேவையற்ற செலவு, வெளிப்பாடு மற்றும் கோபத்திலிருந்து விலகி இருக்க வேண்டும். ஏனென்றால் சனியின் ஆற்றல் இந்த நடத்தைகளின் மீது எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தி நாளை கனமாக்கலாம். இன்றைய நாள் நிதி ரீதியாக கலவையான அனுபவங்களை கொடுக்கும். ஆனால் வாய்ப்புகளும் நிறைந்ததாக இருக்கும். காலையில சந்திரன் விருச்சிக ராசியில் இருப்பதால் பண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சிறிது ஸ்திரமின்மை மற்றும் அழுத்தம் உணரப்படலாம். எனவே பெரிய முடிவுகள் அல்லது அபாயகரமான முதலீட்டிலிருந்தும் விலகி இருப்பது நல்லது. ராகு காலம் காலை ஒன்பது மணி முப்பத்தி ஒன்று நிமிடத்திலிருந்து பத்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. எனவே இந்த நேரத்தில் எந்த ஒரு பரிவர்த்தனை, பணம் செலுத்துதல், ஒப்பந்தம் அல்லது ஆன்லைன் பரிவர்த்தனையிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். இன்றைய நாள் ஆழமான ஆராய்ச்சி, சந்தை பகுப்பாய்வு மற்றும் எதிர்கால திட்டங்களின் கட்டமைப்பை தயாரிப்பதற்கு மிகவும் உகந்தது. ஆனால் முதலீட்டை இன்றே இறுதி செய்வது சரியல்ல. மாலை நான்கு மணி நாற்பத்தி ஆறு நிமிடத்திற்கு பிறகு சந்திரன் தனுசு ராசியிலே நுழைகிறார். இது புதிய வாய்ப்புகள், வருவாய் ஆதாரங்கள் மற்றும் விரிவாக்கத்துக்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்கிறது. இந்த நேரத்தில் புதிய வணிக தொடர்புகளை உருவாக்குவது, பணத்தை பெருக்குவதற்கான வழிகளை பற்றி சிந்திப்பது மற்றும் வரவிருக்கும் வேலைக்கான திட்டங்களை தயாரிப்பது லாபகரமானதாக இருக்கும். சனிக்கிழமை என்பதால் தேவையற்ற செலவை தவிர்ப்பது, வரவு செலவு திட்டத்தில் கவனம் செலுத்துவது மற்றும் நிதி ஒழுக்கத்தை பராமரிப்பது முக்கியம். அதே சமயம் மூல நட்சத்திரம் தொடங்கிய பிறகு பெரிய முதலீடு அல்லது புதிய தொடக்கத்தை அடுத்த நாள் வரை தள்ளி போடுவது புத்திசாலித்தனம். சுருக்கமாக, காலை எச்சரிக்கை, மதியம் ஸ்திரத்தன்மை மற்றும் மாலை புதிய வாய்ப்புகளை வழங்கும் நாள் மற்றும் சிந்தித்தெடுக்கப்பட்ட நடவடிக்கை வரும் காலத்தில் லாபத்தை உறுதி செய்யும்.